பிறப்பிலி ஒப்பிலி இறப்பிலி… வேத காலத்துக்கு முன்பே சிவலிங்க வழிபாடு இருந்தது என்பதை உலகின் பலவேறு தொல்லியல் ஆய்வுகளும் சிந்து சமவெளி நாகரீகங்கள் போன்ற கண்டுபிடிப்புகளும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. காளஹஸ்திக்கு அருகிலுள்ள குடிமல்லம் கோயிலில் உள்ள சிவலிங்கம் லிங்கோத்பவர் அமைப்பில் உள்ளது. இது கிமு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். அதுபோல தொண்டை மண்டல குடியம் பகுதியின் சிவலிங்கமும் மிக மிக பழமையானது என்பர். அமெரிக்காவின் கொலராடோ மாகாணத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு சிவலிங்கம் 1000 ஆண்டுகள் பழமையானது என்றும் சொல்லப்படுகிறது. காலத்தால் அறியப்படாத வழிபாடு சிவ வழிபாடு. தமிழ் சங்க இலக்கியங்கள் சிவ வழிபாட்டை பல பாடல்களில் குறிப்பிடுகின்றன. சைவத்தில் உருவம், அருவம், அருவுருவம் ஆகிய மூவகை வழிபாட்டில் அருவுருவமான லிங்க வழிபாடு தொன்மையானது. இந்த லிங்கத் திருமேனி எவராலும் உருவாக்கப்படாமல் தானே சுயம்புவாய் உருவாகக் கூடியது என்பதற்கு சாட்சியும் பல உண்டு. இன்றும் நர்மதை ஆற்றங்கரையிலும் நேபாள் நாட்டின் பல பகுதிகளிலும் பானலிங்கங்கள் இயற்கையாக கிடைக்கின்றன. மேலும் லிங்க வடிவே பிரபஞ்சத்தின் ஆரம்ப வடிவென்று இன்றைய அறிவியல் ஒத்துக்கொள்கிறது.